அப்பாடா ஒரு வழிய கட்சி ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு நம்ம தலைவரோட ரிசல்ட் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம் ஏப்பா தலைவரோட ரிசல்ட் என்னாச்சு ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம தலைவர் சிங்காரத்துக்கிட்ட தோத்துட்டாரு என்னாவது தோத்துட்டாரா ஆமாம் சிங்காரர் எத்தனை ஓட்டு ஒரே ஒரு ஓட்டு ஆஹா மொத்த ஓட்டும் போய் ஒத்த ஓட்டு கிடைச்சிருக்குதே ஐயா ம் ஏப்பா இது என்ன அநியாயமாக இருக்குது ஓட்டு போட்டால் வரையேன் போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க வாயை வச்சிட்டு சும்மா இருந்தால் தானே ஆனால் அப்படி என்னப்பா பண்ணார் ஒரு ஓட்டு போட்டால் நூறு ஓட்டு போட்ட மாதிரின்னு சொன்னாராம் அதுதான் போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க இருந்தாலும் தலைவருக்கு இவ்வளோ ஞாபகம் மறுதி இருக்கக்கூடாது ஆமாம் என்ன ஞாபகம் மருதி தேர்தலில் நான் ஜெயிச்சுட்டேன் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் என்ன கேண்டாக்ட் பண்ணலான்னு சொல்லி அவரோட நம்பரை கொடுக்கறதுக்கு பதிலாக ஞாபக மருதியாக சின்ன வீட்டோட நம்பரை கொடுத்துட்டாராம் ஆமாம் லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் தலைவர் ஜெயிச்சிருக்காரு எப்படி தன்னை ஜெயிக்க வச்சா தொகுதி மக்களுக்கு அஞ்சு வருஷம் ரீசார்ஜ் இலவசம்னு சொன்னார் அதுதான் ஆஹா அன்பு வாக்காள பெருமக்களே கும்தலக்க கட்சியின் தலைவர் என்னை பார்த்து கேட்கிறார் மூளை இருக்கிறதா என்று நான் ஒன்று திரும்ப கேட்கிறேன் அவரிடம் இல்லாததையெல்லாம் என்னிடம் கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும் அம்மா கூட்டணி கட்சியில் உனக்கு சீட்டு கிடைச்சதை பற்றி வெளியில் ஒரு கதையே சொல்கிறாங்களே அது உண்மையா ஆமாம் எவ்வளவோ பேத்துக்கிட்ட கேட்டேன் யாருமே கூட்டணியில எங்களை சேர்த்துக்கல ஆனால் இப்போ நான் சேர்ந்துருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா நீ ஜெயிக்கணும்னா உன் கட்சி எங்கக்கிட்ட அடமானம் வச்சுரு கம்மி வட்டியில் உனக்கு சீட்டு தரோன்னு சொன்னாங்க அவங்களோட அந்த டீலிங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் கட்சி அடமானம் வச்ச சீட்டு ரொம்ப முக்கியம் தம்பி ஆமாம் ஆனால் தலைவர் ஏன் இவ்வளோ சுகமாக தலையிலே வச்சுட்டு உட்காந்துருக்காரு தலைவர் வீட்டுக்கு ரெய்டு வந்தவங்க எதுவுமே தலைவர் திருப்பதிக்கு போறதுக்காக சேர்த்து வச்சிருந்த உண்டியில் தூக்கிட்டு போயிட்டாங்களாம் ஜெயிச்சதுக்கப்புறமும் தலைவர் ஏன் வெளியே வராமல் இருக்காரு ரன் ரன்பட்டிக்கு பணம் வாங்கி தேர்தலில் செலவு செஞ்சுட்டு இப்போ திரும்ப கொடுக்க முடியாம தலைமுறையவா இருக்காரு தலைவர் ஏன் ஐநூறு நோட்டை சின்னமா வச்சாரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காததுனால நோட்டையே சின்னமாக வச்சுட்டார் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்